உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆலோசகர், நமக்கு நல்ல ஆலோசகர் யாருன்னா ஆண்டவர் தான். எதை ஆலோசனை சொல்லுவாரு? பின்னாடி நடக்க போறத முன்னாடியே சொல்லிடுவார். பின்னாடி நடக்க போறத முன்னாடியே சொல்லுவார். அந்தத்துல நடக்க போறத பூர்வத்திலே அறிவிக்கிறவர். அல்லேலூயா. கடைசி காலத்தில் என்ன சம்பவிக்க போகிறது என்பதை முன்கூட்டியே சொன்னவர். அல்லேலூயா. அப்படி யாரும் சொல்ல முடியாது. ஆலோசனை கொடுக்கிறாரு. அந்த ஆலோசனை நித்திய காலம் நிலை நிற்கும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அதான் அந்த பாட்டுல நீங்க கேட்டிருப்பீங்க, நீர் சொல்லிடும் ஆலோசனை நித்திய காலம் நிலை நிற்குமே. அவர் சொல்ற ஆலோசனை ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நிக்கிறது இல்ல. எப்படி நிற்கும்? நித்திய காலம், கடைசி பரியந்தம் அவருடைய ஆலோசனை நிலை நிற்கும். நீதிமொழிகள் 1ல நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க. என் ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல், என் ஆலோசனையை விரும்பாமல், என் ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள் என்பதெல்லாம் வேத புத்தகத்துல நீதிமொழிகளிலே பல இடங்களிலே வாசிக்கிறோம். இயேசுவானவர் இருந்த நாட்களிலே தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டபடினாலே அவர்களுக்கு கேடு வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. கேடு உண்டாகும்படி தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள் என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு அநேகர் தேவனுடைய ஆலோசனைக்கு காத்திருப்பதில்லை, தேவனுடைய ஆலோசனையை விரும்புவதில்லை, தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிடுகிறார்கள். நீங்களும் நானும் தேவனுடைய ஆலோசனைக்கு செவி கொடுப்போமானால் ஞானம் உள்ளவர்களாயிருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க ஞானம் உள்ளவர்களாயிருந்தா எப்படி ஆகிலும் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். சுயமா செய்ய முடியாது, நம்முடைய முயற்சியில செய்ய முடியாது. ரட்சிப்பு என்பது கர்த்தருடையது. நீங்களும் நானும் ஒரு மனுஷனை ரட்சித்தர முடியாது, ரட்சிப்பு அவருடையது. ஆனா ரட்சிப்பின் வழியை நீங்களும் நானும் காண்பிக்க முடியும். இதுதான் ரட்சிப்பின் வழியை காண்பிக்க முடியும். அதற்கு கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தரிடத்துல வழி நடத்துவதற்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். நாம் ஞானம் உள்ளவர்களாய் இருப்போம். அவர் சொல்றாரு, யார் என் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறானோ அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல், சொல்லுங்க, அமைதியா இருப்பான். நீங்களும் நான் அமைதியா இருக்கணுமா? ஞானம் உள்ளவர்களா இருக்கணுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும். அவருடைய ஆலோசனையை கவனிக்கணும். அவருடைய ஆலோசனைக்கு காத்திருக்கணும். சில நேரங்கள்ல முடிவெடுக்க முடியாது. ரெண்டு காரியங்கள் நடக்கும். நம்ம எதை தெரிந்து கொள்வதுன்னு தெரியாது. அப்படி தெரியாத நேரத்துல தேவ சமூகத்துல காத்திருந்தா நாம எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அவரே நமக்கு நல்ல ஆலோசகர். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர்.